ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathy இஸ்லாமியர்களோட சேர்ந்து நோன்பை முடித்து கொண்டு சாப்பிட்டிருக்காரு. அண்ட் நோன்பை திறந்ததும் இஸ்லாமியர்களுக்கிடையே பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பான இஸ்லாமிய பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். மாமனிதர் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கையை பின்பற்றி மனித நேயத்தையும் சகோதரத்துவத்தையும் பின்பற்றுகிற இங்கு உள்ள அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களும் எனது அழைப்பை ஏற்று வந்து கலந்து கொண்டதில் மகிழ்ச்சி. உங்க எல்லாருக்கும் நன்றி அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ அரசியல் சம்பந்தமாவோ tvk சம்பந்தமாவோ எதுவுமே பேசல. இந்த இஃப்தார் நோன்பு திறக்கும் விழாவுக்கு நான் கேட்டுக்கிட்டதுக்காக வந்ததுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி ஒரு நன்றி உரை மட்டும் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடந்திருக்கு. அண்ட் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக இன்விடேஷன் இல்லாத நிறைய பேர் உள்ளே ஏறி குதிச்சிருக்காங்க. Because தளபதியை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல. ஸோ அதனால நிகழ்ச்சிக்கு வெளியில ஒரு தள்ளு முள்ளும் ஏற்பட்டிருக்கு. பட் காவல்துறை ஓரளவுக்கு அதை கண்ட்ரோல்ல கொண்டு வந்து அதுக்கப்புறம் நிகழ்ச்சியும் சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. தளபதியுமே வந்திருந்த இஸ்லாமியர் நண்பர்களுக்கு நன்றி சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. And news channel social media ஃபுல்லா இப்போதைக்கு thalapathy இந்த நோன்பு திறக்கிற ஃபங்க்ஷனை பத்தி தான் இருக்கு. ஸோ மற்ற அரசியல் கட்சிகளுக்கு இதை பார்க்கும்போது வயிறு எரிஞ்சிட்டு இருக்கும். அதுவும் ஜோசப் விஜய்னு நேம கிண்டல் பண்ணி அரசியல் பண்ண அரசியல்வாதிகளுக்கு இன்னைக்கு இந்த ஒரு நிகழ்வு ஒரு நல்ல தரமான சம்பவமா இருந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.